தமிழ்நாட்டில் இந்த திமுக கட்சி வந்துங்க எப்போமா ஆட்சிக்கு வருதோ அப்போமா தமிழ்நாட்டில் வந்து சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சந்தி சிரிச்சிட்டு இருக்குதுங்க. அதுவும் இப்போ திமுக ஆட்சி பண்ணக்கூடிய இந்த திராவிட மாடல் ஆட்சியில் திரு அப்பாவுடைய ஆட்சியில் பார்த்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிறது படுமோசமாக இருக்குது. திமுக கட்சி பார்த்தீங்கன்னா எதுக்காக வந்து பேக் டு பேக் கவர்மெண்ட்டு மக்கள் வராமல் வைக்க மாட்டேங்காங்கன்னு இப்போ தான் தெரியுது. இந்த கட்சி ஒரு தடவை ஆட்சி பண்ணிச்சுன்னு வைங்களேன், அந்த லட்சணத்தை பார்த்துட்டு மறுபடியும் மக்கள் பார்த்தீங்கன்னா அந்த கட்சிக்கு வாக்களிக்க மாட்டாங்க போல இருக்குது. அந்த லட்சணத்துல இப்போ வந்து திமுக கட்சி வந்து ஆட்சி நடத்திட்டு இருக்குது. அதாவது நேற்று தான் பார்த்தீங்கன்னா திருச்சி காவலர் குடியிருப்பில் புகுந்து ஒரு இளைஞரை மர்ம நபர்கள் பார்த்தீங்கன்னா வெட்டி படுகொலை செஞ்சாங்கன்னா, இதே தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அதிர்வலையை உண்டு பண்ணி இன்னும் அந்த அதிர்ச்சியிலேருந்து இன்னும் மீளவே இல்லை தமிழ்நாட்டு மக்கள்லாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டத்தில் ஒரு இந்து சமயத்துறை கோயிலில் பார்த்தீங்கன்னா காவலாளியாக இருந்த இரண்டு நபர்களை மர்ம நபர்கள் பார்த்தீங்கன்னா வெட்டி படுகொலை செஞ்சுருக்காங்க அந்த கோயிலில் வச்சு. இது எவ்வளோ பெரிய பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ச்சி சம்பவம் பாருங்கள். இது வந்து சட்டம் ஒழுங்கு எந்த லட்சணத்தில் இருக்குன்னு நீங்களே பார்த்துக்காங்க. அதாவது விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே உள்ள தேவதானம் ஊரில் உள்ள பார்த்தீங்கன்னா பிரசித்தி பெற்ற பஞ்சபூத தலங்களில் ஒன்று தான் ஆகாய ஸ்தலமாக பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் ஒன்று இருக்குது. இந்த கோயிலில் வந்து இரவு நேர காவலாளிகளாக அந்த உள்ளூரை சார்ந்த திரு பேச்சுமுத்து மற்றும் சங்கரபாண்டியன் ஆகியோர் பார்த்தீங்கன்னா பணியில் இருந்திருக்காங்க சம்பவத்தன்று. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மர்ம நபர்கள் அந்த கோயிலுக்குள்ளே வந்து அந்த ரெண்டு பேரையும் பார்த்தீங்கன்னா வெட்டி படுகொலை செஞ்சுருக்காங்க. இந்த செய்தி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் மிகுந்த பரபரப்பை உண்டு பண்ணியிருக்குது. இந்த கோயில் உள்ளதுக்கும் இந்து சமயத்துறை கீழே பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஒரு கோயில். அந்த கோயிலில் வந்து இருக்கக்கூடிய உண்டியல் உள்ள பணம் மற்றும் அந்த கண்காணிப்பு கேமராவில் பதிவாகக்கூடிய ஹார்ட் டிஸ்க்கு இவையும் பார்த்தீங்கன்னா திருடு போயிருக்குது. அதாவது அந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா இரவு நேர பணிக்கு பார்த்தீங்கன்னா காவல்துறை ஏன் நியமிக்கப்படவில்லை என்ற கேள்வி இப்போது எழுகிறது. அதாவது இந்து சமயத்துறை அமைச்சருக்கு பார்த்தீங்கன்னா இந்த விஷயமா தெரியுமா இல்லையான்னு தெரியல. திமுக ஆட்சியில் பார்த்தீங்கன்னா கொலைகாரர்களும் கொள்ளைக்காரர்களும் தான் சர்வ சுதந்திரமாக சுற்றி வருகிறார்கள். முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா சமூக விரோதிகளின் சொர்க்கபூரியாக தமிழகம் இப்போது திகழ்கிறது திராவிட மாடல் ஆட்சியில். அரசுக்கோ காவல்துறைக்கோ குற்றவாளிகள் பார்த்தீங்கன்னா பயப்படுவதே இல்லை. 4.5 ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா செயல்படாமல் திரு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இரும்பு கரம் என்ன துருப்பிடித்து விட்டதா என்னன்னு தெரியல. இத்தனை கையாலாகாத ஆட்சியை தமிழகம் இதுவரை பார்த்தீங்கன்னா யாருமே பார்த்துருக்க வாய்ப்பே கிடையாது, இனிமேலும் காணப்போவது கிடையாது. அதனால் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் மறுபடியும் தயவு செஞ்சு இந்த திமுகவுக்கு வாக்களித்து உங்களுடைய வாக்குகளை வீணடிச்சிடாங்க.